ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்களேன், எங்கேயாவது கிளம்புனா தான் மண்டையை பொளக்கிற மாதிரி வெயில் அடிக்கும். இல்லைன்னா நம்மளையே நனைய வைக்கிற மாதிரி மழை கொட்டுங்கிற மாதிரி இன்றைக்கி மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. அப்போவே கொஞ்சம் எனக்கு வயிற்ற கலக்குச்சு, ஐயோ ஐயோ எப்பட்றா போயிட்டு வர்றது அப்படின்ட்டு. பாருங்களேன், பட்ட பகலில் போயிட்டு நட்ட ராத்திரிலாங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் டேபிள் எதுவுமே கிடையாது. வழக்கமாக மேக்கப் பண்ண போகிற இடத்துல இந்த மாதிரி மோஸ்ட்லி ஏதோ ஒரு இடத்துல நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சாரீக்கு மேலே வந்து நான் வந்து இந்த மாதிரி தான் தரையில் உட்காந்து தான் மடித்தேன். அதனால் நம்ம எந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் டேபிள் இருந்தால் தான் பண்ணுவோம், அந்த இந்த மாதிரி தான் பண்ணுவோம் அப்படின்னா பழகாமல் எந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, நம்மளுக்கு ஒர்க்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த மாதிரி கற்று வச்சுருக்கேன். நானும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்குள்ளே வீட்டில் வேறு ஆரி ஒர்க்கு பாக்கி கிடக்குதேன்னு மனசெல்லாம் அடிச்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்டுக்கு வந்து இப்போ அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் சரி உங்கள்கிட்ட இந்த வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஆரி ஒர்க் நினச்சிட்டே பேசிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் makeup, mehndi, aari work, terracotta, flower making அப்படின்ட்டு நிறையா கோர்சஸ் கற்று வச்சுருக்கேன். ஒரு கோர்சஸ் விட மாட்டேன். ஏன்னா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை என்று ஒத்துக்கொள் அப்படிங்கிறத வந்து ஒன்றா படிப்பறிவாவது இருக்கணும். இல்லைனா இந்த காலத்தில் ஏதாவது ஒரு ஒர்க்கு செஞ்சால் தான் நம்ம பொழைக்கணும் இல்லைங்களா? அதனால் வந்து எனக்கு இதில் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் வந்து ஓகே அப்படின்ட்டு இந்த ஃபீல்டு பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சக்ஸஸாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மட்டுமே வந்து நான் வந்து டுவெல் சாரீக்கு மேலே மடித்தேன். அதுக்காக கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை பார்த்துட்ருக்க உங்களுக்கும் வந்து இந்த டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வருங்காலத்தில் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அப்போ வந்து கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி சாரீ கொடுத்த எல்லாத்துக்காகவும் இந்த வீடியோவிலேருந்து நான் வந்து தாய் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன என்னோடய வீடியோவை பார்த்து உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தருக்காவது நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா வீடியோ பார்த்து நான் இது பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸாக வருவீங்க. என்னோடய வீடியோ மறுபடியும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் தான் நான் வந்து முன்னேறிட்டு வருவேன், முன்னேறுவேன். அதை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வந்து லைவாக காமிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். இருந்தோம் போனோம், இருந்தோம் இறந்தோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. சாதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் புதிய வீடியோஸ்.